வணக்கம். ஒரு நண்பர் கேட்ட கேள்வி, பிடித்த கல்வி ஏன் என் பொண்ணுக்கு கைகூடி வரவில்லை அப்படிங்கிறது அந்த ஜாதகருடைய கேள்வியாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லக்னம் அனுசரித்து தான் அவங்களுடைய கல்வி நிலை அப்படிங்கிறது சொல்லலாம். மனதுக்கு பிடித்த கல்வி அப்படிங்கிறது எல்லாருக்குமே அமையுமானா, இந்த இரண்டாம் பாவக கிரகம்னு சொல்லக்கூடியது ஐந்தாம் பாவகத்தில் அமர்ந்ததுன்னா, ரெண்டுங்கிறது கல்வி, ஐந்துங்கிறது மனம். மனதுக்கு பிடித்த கல்வி இருந்தது அப்படின்னா அந்த குழந்தைகள் படிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். சிலருக்கு அந்த அமைப்பு ஏன் இல்லை அப்படின்னா, தற்கால கிரகங்களோட நிலை அனுசரித்து அந்த இரண்டாம் பாவக கிரகம் அவங்களுக்கு அழுத்தம் தரக்கூடிய, இல்லைன்னா பிரச்சனை தரக்கூடிய, இல்லைன்னா அதை விட்டுட்டு வேற கல்வி படிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்குமானா கண்டிப்பாக உருவாக்கும். இது ஏன் இந்த தகவலை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்னா, ஒரு அம்மா, ஒரு என் பொண்ணு நல்லா நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்க, நல்ல ஹை ஸ்கோர் எடுத்தாங்க. பட் அவங்களுக்கு நீட்டுக்கு கிடைக்கல. ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணோம், கிடைக்கல. ஏன் கிடைக்கல அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வியாக இருக்குது. தற்போது அந்த பெண்ணிற்கு உரிய காலம் கிடையாது. ப்ளஸ் கோச்சார கிரகமும் அந்த குழந்தைக்கு வழிவிடவில்லை. இரண்டாம் பாவக கிரகம் அப்படிங்கிறது அங்கே அழுத்தம் தரக்கூடிய இடத்துல தான் இருக்குது. அந்த முயற்சிகளில் சிறு அழுத்தம் அப்படிங்கிறது இருந்தது அவங்களுக்கு. கடந்த ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அவங்க வேற ஒரு கல்வி அப்படிங்கிறத எடுத்து இன்னைக்கு அந்த கல்வியில் முதல் நிலையில் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு படிக்கிறதுக்கு உண்டான தன்மை அப்படிங்கிறது இருக்குது. தற்போது அவங்களுக்கு பிடித்த கல்வி படிக்கிறதுக்கு உண்டான கிரக அமைப்புகள் அவங்க ஜாதகத்தில் இல்லை அப்படிங்கிறது அந்த தாயாருக்கு நாங்கள் கூறிய பதில். அக்ஷய லக்ன பத்ததி முறையில் ரொம்ப அழகாக எதற்காக இந்த நிகழ்வு கேட்குறாங்க, இந்த நிகழ்வு எப்போ ஆரம்பிச்சது, எப்போ இது முடியும், அதற்கப்புறமாட்டி நம்ம முயற்சி பண்ணலாமா கூடாதா அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக சொல்ல முடியும். எல்லாருமே வீடு வாங்கணும் வீடு வாங்கணும் எண்ணம் தான் ஜாஸ்தியாக இருக்கும். வீடு வாங்குறது, கல்யாணம் அமையிறது, இதெல்லாம் மகா பிராப்தம்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே அந்த அமைப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றில் இருபத்தஞ்சு பேருக்கு தான் அந்த அமைப்பு. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வீட்டோட அமைப்பு அப்படிங்கிறது இன்னும் ஒரு மிகப்பெரிய சொப்பனமாகன்னு சொல்லுவாங்க, மிகப்பெரிய கனவாகத்தான் இருக்குது. தான் நினைத்த மாதிரி வீடு, தான் நினைத்த மாதிரி வாகனம், தான் நினைத்த மாதிரி வாழ்க்கை அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம நினச்சா அது முடியும். தகுந்த காலம் தகுந்த கிரகங்கள் வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ திருமணத்திற்கு உண்டான வயது அப்படிங்கிறத நம்ம ஒன்று சொல்கிறோம், கரெக்டுங்களா? பெண்களுக்கு மேக்சிமம் இருபத்தோரு வயசுலேருந்து திருமணம் அப்படிங்கிறது பார்க்குறாங்க. ஏன் பதினெட்டு வயசில் பார்க்கல, பதினஞ்சு வயசில் பார்க்கல? அன்னைக்கு பார்த்தாங்க, அந்த திருமணங்கள் நடக்கத்தான் செய்யுது. ஆனால் அந்த உறவு நிலைகள், அந்த குடும்ப நிலைகள் அப்படிங்கிறது சரியாக இல்லை. அதே மாதிரி தான் வீடு, அந்த ஜாதகத்தின் அமைப்பு, அந்த கிரகநிலை அமைப்பு, ஒரு பெண்ணின் உடல், ஒரு ஆணின் உடல் அப்படிங்கிறது அந்த அமைப்பு ஏற்கும் போது தான் அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நடக்கிறது. இது கிரகங்கள் கொடுக்கறது தான். இது இருபது வயசுலேயும் திருமணம் நடக்குது, நாற்பது வயசுலேயும் திருமணம் நடக்குது. அது அவங்களுடைய ஜாதகத்தின் நிலை.
அதே மாதிரி தான் வீடு அப்படிங்கிறது நம்ம நினைக்கணுங்கிறது கிடையாது. அங்கே கிரகங்கள் நினைத்தார்கள் என்றால், கிரகங்கள் நம்ம ஜாதகத்தில் வழி விட்டது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தேடாமலே வீட்டோட அமைப்பு அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். எல்லாருக்குமே இந்த வீடு தான் பெரிய பிரச்சனைங்கிறாங்க. பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது. அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தில் வீட்டோட அமைப்பு எப்போ இருக்குது, அது எப்போ உங்களுக்கு கைகூடி வரும் அப்படிங்கிறது இங்கே உள்ள படித்த நண்பர்களுக்கு தெரியும். உங்களுக்கும் அந்த வீட்டோட அமைப்பு எப்போ தெரியணும்னு விரும்புகிறீங்களோ, ஒன்று ALP ஜோதிடம் அப்படிங்கிறது கற்றுக்கோங்க. இல்லைனா ஒரு ALP அஸ்ட்ராலஜிஸ்ட்டை போயிட்டு நீங்கள் என்னோடய வீட்டோட அமைப்பு, இல்லைனா எனக்கு பிரச்சனை எப்போ சரியாகும், எந்த கேள்விகளாக இருந்தாலும் கேட்டு தெளிவு பெறுங்க. அதற்காக நம்ம மனக்குழப்பத்திலேயோ மன சஞ்சலங்களோ தயவு செய்து வேண்டாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.